Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். அதிகார வெறி ஒரு மனுஷனை என்ன வேணா பண்ண வைக்கும். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் அவுரங்கசீப். அதிகாரம் வேணும், ஆட்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய அப்பாவான ஷாஜஹானையே கொன்னு அந்த பதவிக்கு வந்தவன் அவுரங்கசீப். இன்னைக்கு இந்தியாவில் ஒரு அவுரங்கசீப் சுத்திட்டு இருக்காரு. அவர் யார் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி காஷ்மீர் அப்படிங்கிற பகுதி இந்தியாவோடது தான் அப்படிங்கிறதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருக்குமே மாற்று கருத்து இருக்காது. ஒன்று ரெண்டு கிறுக்கு பயலுக இருப்பானுங்க, அவனுங்களை விட்டுடுவோம். ஆனா பெருவாரியான மக்களுக்கு காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒரு அங்கம், இந்தியாவுடைய ஒரு பாகம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்காது. அதுல உறுதியா இருப்பாங்க. ஆனா சில உலக நாடுகள் இதை ஏத்துக்கிறது இல்லை, குறிப்பா சைனா, america. ஏன் அப்படின்னு சொன்னா காஷ்மீர் முழுமையா இந்தியாவோட இணைஞ்சிடுச்சு அப்படின்னா ஆசியால இந்தியாவுடைய பலம் அதிகமாயிடும் அப்படிங்கிறதுனாலயே காஷ்மீர் விவகாரத்துல இந்த ரெண்டு நாடுகளும் நமக்கு தொடர்ந்து தொல்லை தந்துகிட்டே இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருனுடைய திறமை இல்லாமை தான் இன்னைக்கு காஷ்மீர்ல இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். காஷ்மீரினுடைய பெருவாரியான பகுதியை சைனாக்கும் பாகிஸ்தானுக்கும் நம்ம தாரை வார்த்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். ஆனா நம்மளுடைய ராணுவ வீரர்களும் விமானப்படை வீரர்களும் அந்த காஷ்மீரினுடைய முழு பகுதியையுமே ஒரு கட்டத்துல பிடிக்கிறாங்க. ஆனா congress கட்சி america சைனாவுடைய அழுத்தத்தினால அதை மீண்டும் பாகிஸ்தானிடமும் சைனாவிடமும் ஒப்படைச்சிட்டு திருப்பி வந்துடுறாங்க. சரி, இதெல்லாம் எதுக்கு இப்ப சொல்ற அப்படின்னு தானே கேக்குறீங்க. காரணம் இருக்குங்க. இப்போ america ல இல்ஹான் ஒமார் அப்படிங்கிற ஒரு congress உமன், அங்க இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய பைடன் கட்சியை சார்ந்தவங்க. இவங்க யார் அப்படின்னு சொன்னா உலகையே இஸ்லாமிய மயமாக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க. இவங்க பல சர்ச்சைகளை சிக்கியிருக்காங்க. அதுல குறிப்பா 2022ஆம் ஆண்டு பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய நிதியில america ல இருந்து பாகிஸ்தானுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கெல்லாம் போய் இந்த காஷ்மீர் அப்படிங்கிற பகுதி முழுமையா வந்து விடுதலை ஆகணும், india கிட்ட இருந்து விடுதலை ஆகணும் போன்ற கருத்துக்கள் எல்லாம் சொல்லி அங்க இருக்கக்கூடிய பிரதமர், அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் சந்திச்சு இந்தியாவுக்கு எதிராக விஷத்தை கக்கிட்டு வந்திருக்காங்க. அன்னைக்கே வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை கண்டிச்சு அறிக்கையும் வெளியே விட்டுருக்காங்க. அப்போ உடனே america என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல இது வந்து அரசு பயணம் கிடையாது, இது வந்து அவங்களுடைய சொந்த பயணம், இதுக்கும் america வுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு பேக் அடிச்சிட்டாங்க. ஏன்னா 2022லயும் இங்க மோடி தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. உலக அரங்கில் இந்தியாவுடைய பவர் என்ன அப்படிங்கிறது america வுக்கு தெரியும். india அரசை நம்ம கோபப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த மாதிரி ஒரு பேச்சை சொல்லிட்டு இந்த பிரச்சனையில இருந்து நழுவிடுறாங்க. அதே மாதிரி பிரதமர் மோடி america வுக்கு போய் அங்க ஜாயிண்ட் congress மீட்டிங்கை வந்து அட்ரஸ் பண்ணும்போது இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, காஷ்மீர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய மோடி பேசுற பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன், அதனால நான் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறேன்ட்டு வெளியே போயிடுறாங்க. இந்த மாதிரி பின்பலம் கொண்ட ஒரு பெண்மணியை, ஒரு அரசியல்வாதியை, ஒரு பயங்கரவாதியை rahul gandhi இன்னைக்கு சந்திச்சிருக்காரு. அந்த அம்மாவை rahul gandhi சந்திச்சது இப்ப பல சர்ச்சைகளை, சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. ஏன்னா சமீப காலமா நம்ம பார்த்தோம்னா rahul gandhi என்ன சொல்றாருன்னா, india ஒரு நாடே கிடையாது, india வந்து பல மாநிலங்களுடைய கூட்டமைப்பு, america மாதிரி. america வந்து மாநிலங்களுடைய கூட்டமைப்பா rahul gandhi?
america வந்து நாடுகளினுடைய கூட்டமைப்பு. america வந்து ஒவ்வொரு நாடுகளா இருந்தது. அந்த நாடுகள்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து அக்ரிமெண்ட் போட்டு நாமெல்லாம் ஒரே நாடா இருப்போம் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டு அவங்க இருக்காங்க. நாளைக்கே அந்த அக்ரிமெண்ட் உடஞ்சதுன்னு சொன்னா அந்த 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 மாகாணங்கள்லாம் தனித்தனி நாடா போயிடும். ஆனா india அப்படி கிடையாது rahul gandhi. india வந்து மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. எதுக்கு? நிர்வாகத்திற்காக. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் ரெண்டு மாநிலமாலாம், மூணு மாநிலமாலாம். அந்த பவர் யாருக்கிட்ட இருக்கு? இந்திய அரசு கிட்ட இருக்கு. ரெண்டு மாநிலத்தை இணைக்கக்கூடிய பவர் யாருக்கிட்ட இருக்கு? இந்திய அரசு கிட்ட இருக்கு. நிர்வாக ரீதிக்காக, நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்புக்காக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநிலங்கள் ஒன்றும் வரலாற்று ரீதியா எல்லாம் தனித்தனி நாடா இருக்கல. இன்னைக்கு மாநிலங்களுக்குள்ளேயே பல பகுதிகளாக தான் இருந்திருக்கு. தமிழ்நாடே எடுத்துப்போமே, நமக்கே தெரியும், சோழ சேர பாண்டிய பகுதிகளாக பிரிந்திருந்தது. அதனால இந்த பிரிவினை பேசுற வேலையெல்லாம் நிப்பாட்டிக்கோங்க. ஆனா நீங்க இப்படி பேசுறது தான் இப்போ சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. நீங்களும் இப்படி பேசுறீங்க, இந்தியாவை உடைப்போம் அழிப்போம் அப்படின்னு கங்கணம் கட்டி சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் நீங்க சந்திக்கிறீங்க. இப்ப நீங்க என்னதான் பிளான் பண்றீங்க? ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி பிரச்சாரத்துல நீங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, மூன்றாவது முறை மோடி ஆட்சிக்கு வந்தால் india பற்றி எரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்தியாவை எரிக்கிறதுக்கு எரிபொருள் வாங்க america வுக்கு போயிருக்கீங்களா? rahul gandhiக்கும் rahul gandhi மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கும் நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். லெஃப்ட்ல ஒருத்தங்க மேல கை போட்டுக்கிட்டு, ரைட்ல ஒருத்தங்க மேல கை போட்டுக்கிட்டு பஜனை பாடிட்டு india சுதந்திரம் வாங்கல. பாரதத்தோடைய பலத்தை காமிச்சிட்டு, நம்மளை ஆக்கிரமிச்சு வச்சிருந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பயத்தை காமிச்சிட்டு அவங்கள விரட்டி அடிச்சுட்டு இந்த சுதந்திரம் வாங்கியிருக்கோம். இன்னைக்கும் அந்த நெருப்பு மனசுல எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான இளைஞர்கள் இந்தியால இருக்காங்க. இந்தியாவை எரிக்கணும், இந்தியாவை அழிக்கணும் நினைச்சுக்கிட்டு யாரு வந்தாலும் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்தியாவை அழிச்சுக்கிட்டு நீங்க ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற உங்களுடைய இந்த எண்ணத்தை நீங்க கைவிடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். rahul gandhi எதுக்கு இல்ஹான் ஒமாரை america ல போய் சந்திச்சார் அப்படிங்கிறத இந்திய அரசாங்கம் விசாரிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.